ஒவ்வொரு ஏமாற்றமும் உங்க வாழ்க்கையில ஒரு ஒரு கண்டத்தை தாண்டறது போல. உங்களுடைய கண்ணீருக்கு ஒருத்தன் காரணமா இருந்தா உங்க கண்ணீர் முடியும் நாளில் அவனுக்கு கண்ணீர் ஆரம்பமாகும். வாழ்க்கையை யாரும் எளிதில் கடந்துட முடியாது. யார் யார் என்னென்ன பாவத்தை செஞ்சாங்களோ அந்த பாவத்துக்கு உண்டான தண்டனையை பெற்றால் மட்டும்தான் அது அவன் ஆன்மாவுக்கும் அவன் உடலுக்கும் நல்லது. அதனால எதை பற்றி பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஒரே ஒரு விஷயம், கடவுள் உங்க முன்னாடி நல்ல பாதையையும் கொடுத்துருக்காரு. அந்த பாதையில தான் நீங்க பயணம் செய்யணும். ஒரு உறுதிமொழி எடுங்க. அந்த உறுதிமொழி கடைசி வரைக்கும் இருக்கட்டும். நல்ல விஷயத்தை செய்ய செய்யறதுல சோம்பேறித்தனம் மட்டும் படாதீங்க. சோம்பேறித்தனம் பட்டுச்சுன்னா இருக்கிறதும் பிரச்சனையாயிடும். ஸோ பல விஷயங்கள் இந்த பதிவில் பேசியிருக்கோம், கேளுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு யார் யாரெல்லாம் மௌன விரதம் இருந்தீங்களோ கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு அமைதி இருக்கிற இடத்துல ஒரு பெரிய நம்பிக்கை பிறக்குது. எல்லாமே ஒரு சாந்தமான நிலைகளை சாய்ப்பா நம்ம கண்களுக்கு முன்னாடி நிறுத்துறாரு. இன்னைக்கு சாய் ஒன்னே ஸ்டார் டென்னில் உணவுக்காகவும் உடைக்காகவும் கவலைப்படக்கூடாது அப்படின்னு இது சச்சரித்திர சாய்ப்பாவும் சொல்லியிருக்காங்க. அதே போல் பைபிள்லேயும் சொல்லியிருக்காங்க. பறவைகள் வந்து அதற்கு தகுந்த உணவுகளை நான் கொடுக்கறது இல்லையா, மனுஷனா இருக்கிற உனக்கு மட்டும் எதுக்கு கவலை அப்படின்னு. ஸோ மனுஷங்க தேவையில்லாத கவலைகளை தலையில போட்டுக்கிட்டு பாரம் தாங்க முடியலன்னு சொல்லி நடக்க முடியாம விழுந்து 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 போறாங்க.
பட் இப்போ கூட சொல்கிறேனே, உங்களால் எல்லாமே முடியும். தேவையானதை மட்டும் பார்த்தா, தேவையானதை மட்டும் கேட்டா, தேவையானது படி நடந்தா. எது தேவை எது தேவையில்லை, ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தேவையானதை பத்துக்கு உள்ள வைங்க, அது நல்லா இருக்கும். தேவையில்லாததையும் தேவையானதுன்னு நினைச்சிங்கன்னா அது ஆசை அதிகரிக்கும், அதனுடைய துன்பமும் அதிகரிக்கும், நிம்மதி குறையும், வெற்றி குறையும். அப்போ என்ன நடக்கும்? நிரந்தரமா எது நடக்கக்கூடாதுன்னு விரும்பணுமோ அது மட்டும் தொடர்ந்து இங்கே நடந்துக்கிட்டே இருக்கும். விருப்பப்பட்டது நடக்கல சாய்ராம், விருப்பம் இல்லாதது எப்படி நடக்குதுன்னா, விருப்பம் இல்லாததை விரும்பினதால உங்களுக்கு வந்த வினை, உங்களுக்கு வந்த சதி. சதி திட்டத்தை எவனோ ஒருத்தன் தீட்டணும்னு அவசியமே இல்லை. நம்ம நாமளே போதும். நம்மளை வீழ்த்த வெளியிலேருந்து எவனும் வரண்டா, அவன் கூட தோத்துருவா. நம்மளை வீழ்த்த நம்மளை வீழ்த்த நாமே போதும், அழகா வீழ்த்திடுவோம். ஏன்னா நம்முடைய பலமும் நமக்கு தெரியும், நம்மளுடைய பலகீனமும் நமக்கு தெரியும். ஒரு பலகீனமான விஷயம் உங்களை அடிமைப்படுத்துதுன்னா அப்ப திரும்ப திரும்ப ஏன் அதுல போய் விழணும்? கோவப்படுறதால நிம்மதி இழக்கிறீங்க, ஆனா ஏன் கோவப்படணும்? அப்ப எந்த விஷயம் உங்களை வீக் ஆகுதோ, உங்களை பலகீனப்படுத்துதோ, உங்களை பலவந்தப்படுத்துதோ, அதை ஏன் கையில் எடுக்கணும்? அப்ப எதிரிகள் வேலையா? இல்லை, எல்லாமே வெளிநாட்டு சதி இல்லை, உள்நாட்டு சதி தான். உள்நாடுனா என்னது? உள்ளுக்குள்ளே. அதாவது மற்ற நாட்டுக்காரனை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சில ஆளுங்களே போதும். கரெக்டு தானே? பட் என்ன பிரச்சனைனா, விரோதிகள் வெளியில இல்லை, உள்ளுக்குள்ளேன்னு சொல்லுவாங்க. பக்கத்திலே இருப்பான், அவன்தான் நம்பிக்கை துரோகி. எதிரிகள் நம்பிக்கை துரோகம் பண்றது இல்லை, கூட ஒருத்தன் இருப்பான், அவன்தான். எவனை நீங்க முழுசா நம்புறீங்களோ அவன்தான் துரோகியா மாறுறான். அப்ப நீங்க உங்களை நம்புறீங்களா? நீங்க தான் உங்களுக்கு துரோகி. அப்போ நீங்க எதை வச்சு நம்புறீங்க உங்களை? அப்ப எந்த தேவையை வச்சு நீங்க நம்புறீங்க? எதை வச்சு நம்புறீங்க? எந்த தேவையை வச்சு நீங்க நம்புறீங்க? அந்த தேவை உங்களுதா இல்ல பிறரோடதா? இதுதான் தேவையா தேவையில்லையான்றது முடிவு பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. என்னுடைய தேவைகள் உண்மையானதை எனக்காக இருக்குதா? அது கடவுள் எனக்கு ஒதுக்கப்பட்டதா? அப்படின்னா அந்த தேவையை அடைவதற்கு வழி அவர் கொடுப்பார். ஆனா அந்த தேவை உங்களது இல்லை, பிறருது. பிறரோட வாழ்க்கையை நீங்க வாழணும் ஆசைப்படுறீங்க, அதுதான் தப்பு. உங்க வாழ்க்கை நீங்க வாழுங்க, பிறரோட வாழ்க்கை பிறர் வாழட்டும். உங்க வீட்டுக்கு நீங்க போங்க, அடுத்தவங்க வீட்டுக்கு நீங்க போனீங்கன்னா அங்க மரியாதை இல்லை.
புரியுதா உங்களுக்கு? அப்போ உங்கள் தேவைகள், உண்மையான தேவைகள் என்னன்றதை கண்டுபிடிக்கிறது தான் உங்கள் வேலையாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தேவைகள் குறையும், தேவைகள் குறைஞ்சா ஆசைகள் குறையும், ஆசைகள் குறைஞ்சா துன்பங்கள் குறையும், துன்பங்கள் குறைஞ்சா வெற்றி பெருகும், வெற்றி வந்தால் நிம்மதி வரும், நிம்மதி வந்தால் சந்தோஷம் வரும், உங்கள் கை ஓங்கும். அவ்வளோதான் வாழ்க்கை. நிறைய பேருங்க, நிறைய பேர் சொன்னது புரியாத புரியுது, புரியாத புதிர் வாழ்க்கையா இல்லை நீங்களா? கேள்விகள் எப்படி வேணாலும் எழுப்பிடலாம், ஆனால் பதில்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கணும்ல. இப்போ புரியாத புதிர், வாழ்க்கையே புரியாத புதிர்னா இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதில் எனக்கு உடன்பாடே கிடையாது. உனக்கு தேவையான விஷத்தை நீ எடுத்து அதனால அழிஞ்ச, விஷம் தப்பா இல்லை எடுத்தவன் நீ தப்பா? கமெண்ட் பண்ணுங்க. உன்னை யார் எடுக்க சொன்னா? கடவுள் ஏன் வைக்கிறான்னு கேட்காத, ஏன் எடுக்கிறேன்னு தான் நான் கேட்கிறேன். கடவுள் வைக்கிறாருன்றதை தான் நீங்க ஆர்கியூ பண்றீங்க. இப்போ கடவுள் விஷத்தை மட்டும்தான் வச்சாரா? ஒரு வழி பாதை தான் உருவாக்குனாரா? இன்னொரு பாதை இருக்கே, அது ஏன் கணக்கு தெரியல? அப்போ அதுதானே, அதுவும் தெரிஞ்சிருக்கணும் இல்லை? ஒன்று ஒழுக்கமான பாதையில் போ, இல்லைன்னா ஒழுக்கமில்லாத பாதையில் போ. இப்போ ஒழுக்கமான பாதையில் போகிறத விட்டுட்டு ஒழுக்கமில்லாத பாதையில் போயிட்டு கடைசியில் ஒழுக்கமில்லாத பாதையை கடவுள் தானே உருவாக்குனாரு, நான் போகிறதுல தப்பா, நான் தப்புனா கடவுளும் தப்புன்னு சொல்லக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதான் நான் சொல்கிறேனே, காரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். யாருக்கு லாஸ்? நமக்கு தானே லாஸ். நம்ம வாழ்க்கை நம்ம வாழ முடியாமல் போயிட்டோன்னு எத்தனையோ பேர் ஃபீல் பண்ணுறீங்களே, எத்தனையோ பேர் கண்ணீர் வடிக்கிறீங்களே. அப்போ அறுபதில் எழுபதில் உங்களுக்கு கண்ணீர் வடிக்கிறது கண் கெட்ட பெண்ணே சூரிய நமஸ்காரம் எதுக்குன்னு கேள்வி கேட்குற மாதிரி தான். அப்போ அறுபது எழுபதில் உங்களுக்கு அந்த நிலைமை வந்துடக்கூடாது. இப்போ நாற்பதோ இல்லை நாற்பத்தஞ்சோ எப்பயே சட்டுன்னு பிடிச்சிக்கோங்க பாயிண்ட்டு. உங்களோட தேவையானது என்னவோ அதை தெரிஞ்சுக்கோங்க. தேவையானதுக்கு நேரத்தை ஒதுக்குங்க. தேவையில்லாததை ஒரு நொடி கூட ஒதுக்க மாட்டேன்னு சொல்லி கடவுள்கிட்ட சொல்லுங்க. உங்களுக்குள்ள உறுதிமொழி எடுங்க. அப்போ உங்களுக்கு நேரம் நிறைய கிடைக்கும். நேரம் நிறைய கிடைக்கும். நிறைய பேர் ரொம்ப ஃபேஷனாக போயிடுச்சு, இருபத்தி நாலு மணி நேரம் பத்தில் ரொம்ப பிஸி, நேரம் போகிறதே தெரியல அப்படி இப்படின்னு. இவங்க பார்த்தீங்கன்னா அதிகபட்ச நேரம் தூங்குறதுக்கும், அதிகபட்ச நேரம் வெட்டி பேச்சு பேசுகிறதுக்கும், அதிகபட்ச நேரம் இன்னும் என்னென்னலாம் என்டர்டெயின்மெண்ட்ஸ் இருக்கோ அதில் முழுகிறதுல தான் மூழ்கியிருப்பாங்க. கடைசியில் நேரம் பத்துலன்னுவாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் பெரிய நேரம், உண்மையிலே சொல்கிறேன். It's huge.
அடுத்தது என்னன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கலாம். அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் அதில் ரெண்டு மணி நேரத்தை கழிக்கிறவங்க உண்டு. அதில் டயர்டாகி களைப்படைஞ்சிருவாங்க. அதில் ரெண்டு மணி நேரத்தை கழிக்கிறவங்க உண்டு. ஸோ இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆறு மணி நேரம் இல்லை எட்டு மணி நேரம் தூங்கியாச்சு. மீதி இருக்கிற மணி நேரம் என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் வாழ்ந்தாச்சு. அதையும் மீறி வேலை பார்த்தோம் அப்படின்னா வேலையும் சரியாக பார்க்கல. வேலை பார்க்கும்போது ஏகப்பட்ட வெட்டி பேச்சு, வீண் பேச்சு, இப்படி போயிட்டே இருக்குது. ஸோ ஒரு ஒர்க் பண்ணும்போது கூட சம்டைம்ஸ் டிவி பார்த்துக்கிட்டே மொபைல் பார்த்துக்கிட்டே ஒர்க் பண்ணக்கூடியவங்களும் இருக்காங்க. ஸோ என்ன கற்றுக்கிறீங்க, என்ன சொல்ல வரீங்க, what is your ambition? இப்போ மாதத்துக்கு சம்பளம் வாங்கிட்டு இருந்தால் போதுமா? தனிப்பட்ட முறையில் முதலாளி ஆகணுன்ற ஆசை இல்லையா? உழைச்சா ஆகலாமா? ஆகலாம். ஆனால் உழைக்க மனசு வரலையே, நான் உழைக்கிறேன் ஆனாலும் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலையே அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், நல்லா உழைங்க, டெடிக்கேஷனாக இருங்க. சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க டெடிக்கேஷன் இல்லாமலா அப்படின்னு. உழைச்சது பத்தாதுன்னு அர்த்தம், முயற்சி பண்ணது பத்தாதுன்னு அர்த்தம், உழைக்கிறத நேரத்தை உருவாக்கலைன்னு அர்த்தம், உழைக்கிறதுக்கு வந்து நீங்கள் தயாராக இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா கடின உழைப்பு ஒரு மனுஷனை உயர்த்தது. கடின உழைப்பு ஒரு மனுஷனை உயர்த்தும், அது மிகப்பெரிய அவனா அவனை காட்டும். ஆனால் உங்களுக்கு ஏகப்பட்ட எண்ணங்கள் சூழ்ந்திருக்கும் போது, வேலை செய்யும் போது யாராவது உங்கள் வீட்டு சம்மந்தப்பட்டதோ உங்கள் பிரச்சனை சம்மந்தப்பட்டதோ நினைக்காம வேலை பார்த்துருக்கீங்களா சொல்லுங்க? அதை நினைக்கிறதால உங்கள் வேலை கெடுது. பட் நம்ம வீட்டுக்கு வரும்போது என்ன பண்ணுறோம்? செருப்பு போட்டு தானே போகிறோம். அதே செருப்போட வீட்டுக்குள்ளே வருவோமா? செருப்பை கழட்டி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வருவோம். அதே போல தான் வேலையை ஆஃபீஸில் விட்டுருங்க, வீட்டை வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வீட்டோட விட்டுருங்க. அப்படி இருந்தால் தான் இதையும் அதையும் கன்ஃபியூஷன் இல்லாமல் ஒரு கிளியராக உங்களால் டிசைட் பண்ண முடியும். ஸோ வாழ்க்கையை அனுபவிங்க, வாழ்க்கையை நல்லா டிசைன் பண்ணுங்க. என்ன சொல்ல போறீங்கன்றது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவனுக்கு புரிஞ்சுக்கணும்னு சொல்லி மெனக்கெட வேண்டாம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கோங்க. உங்கள் எண்ணம், செயல், சொல் எதுவாக இருக்கணும், அதை மீறக்கூடாதுன்னு நினைங்க. ஒன்ஸ் ஒரு உங்களை உங்களை பற்றி ஒரு டிஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் யார், என்ன, ஏது, கமெண்ட்ல சொல்லாமா? நீங்கள் யார், உங்கள் கடமை என்ன, அது எது, நீங்கள் எதா நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்க, தப்பே இல்லை. இதை சட்டுன்னு சொல்ல முடியுதான்னு பாருங்க. கொஞ்சம் யோசிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்னவோ டிஸ்கிரைப் பண்ணல, நீங்கள் யாருன்றதை உங்களுக்கு தெரியல.
நான் ட சட்டுன்னு என்னால் சொல்ல முடியும், எஸ் நான் என் பிஸ்னஸ் மேன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஸ்பிரிச்சுவல் பர்சன், டக்கு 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 சொல்ல முடியும். அப்போது எனக்கு தேவையானது என்னவோ அதை நான் டிசைட் பண்ணுறத அதுக்குள்ளே நான் ஃபுல்ஃபில் ஆகுறேன். அதை அரையும் குறையுமா செய்யலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் எஃபர்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். போதும்னு நினைக்கல, போதும்னு நினைக்கல, இவ்வளோதான் சம்பாதிக்கிறோம் போதாதா அப்படின்னு நினைக்கல. ஒரு கஸ்டமரை திருப்திப்படுத்தணும், கஸ்டமர்கிட்ட கெட்ட பேர் வாங்கக்கூடாது, கஸ்டமரும் என்னை ஏமா ஏமாற்றக்கூடாது, நானும் கஸ்டமரை ஏமாற்றக்கூடாது. ஸோ என்ன நம்பி அவர் வராங்க, அவரை நம்பி நான் இருக்கேன், அவ்வளோதான். அந்த இடத்துல ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பிஸ்னஸ் மேனுக்கும் ஒரு கஸ்டமருக்கும் என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணுமோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் குறைவில்லாமல் கொடுக்கணும், அவ்வளோதான். அதே போல் நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுற உங்களாக இருந்தால் உங்கள் ஓனருக்கும் எம்ப்ளாயீஸ்க்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், அவர் என்ன எதிர்பார்க்குறாரோ நீங்கள் முழு மனதோடு செய்யணும். அப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ உங்கள் ஓனர் முழு மனதோடு செய்வார். இது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஒரு பிரில்லியன்ட் இல்லாதவரை முதலாளி வெறுக்கிறான், ஆனால் பிரில்லியன்ட்டோடு இருக்கிறவனை முதலாளி பார்த்து பயப்படுறான், எங்கே நம்ம கம்பெனியை விட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு. ஸோ பத்து பேர் வேலை செய்கிறாங்கன்னா நீங்கள் முதல் ஆளாக நீங்கள் எக்ஸ் ஸ்பெஷலாக உங்களுக்கு தெரியணும், ஸ்பெஷலாக தெரியணும். அவன் எப்படி தெரியணும்? போட்டுக்கிற ட்ரெஸ்ஸை பளிச்சுன்னு போட்டால் ஓகேவா? இல்லை, வேற வேற என்ன வேணும், வேற என்ன வேணும், வேற என்ன ஸ்பெஷலாக தெரியணும்னா உங்கள் உழைப்பு, உங்கள் ஒர்க்கை பேசணும், நீங்கள் பேசக்கூடாது. நீங்கள் அமைதியாக இருந்தால் உங்கள் ஒர்க்கு பேசும், நீங்கள் பேசுனா உங்கள் ஒர்க்கு பேசாது. ஸோ உங்கள் வேலை தான் எல்லா இடத்துலையும் பேசணும். அப்துல் கலாம் வந்து அவரோட வேலை தான் எல்லா பக்கமும் பேசுச்சு. இளையராஜா வந்து அவரோட மியூசிக் தான் எல்லா பக்கமும் பேசுச்சு. ரைட்டா? இது மாதிரி செயல் மூலமாக தான் ஒருத்தவங்க improvement and development and familiarity celebrity ஆகுறாங்க, பெயரால குலத்தால இல்லை. ஸோ இளையராஜா ஆனது போல் அவங்க பசங்க ஆக முடியல. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? உண்மையை ஒத்துக்க தானே செய்யணும். அதே போல தான் நிறைய விஷயங்கள், நிறைய நிறைய நிறைய. ஃபஸ்ட்டு அவங்களுடைய யார் வந்து உழைச்சி மேலே வராங்களோ அவங்க மட்டும்தான் கண்ணுக்கு தெரிவாங்க. அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கண்ணுக்கு தெரியல. கண்ணுக்கு தெரிஞ்சால் அவங்கள விட இவங்க உழைச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ உங்கள் செயல் தான் பேசணும். அப்போது நீங்கள் பேசக்கூடாது. அப்போது உங்கள் செயல் பேசுச்சுன்னா உங்கள் வாழ்க்கை வளர்ச்சி அடையும், இல்லை வீழ்ச்சி அடையும். வளர்ச்சியா வீழ்ச்சியா இதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் முடிவு பண்ணி அதுக்குள்ளே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்களேன், பல சாமர்த்தியங்களும் பல அறிவும் அங்கே திகழும். நானா இப்படி அப்படின்னு கேட்குற அளவில் நீங்கள் இருப்பீங்க.
அன்பே சாயில சொல்கிறத எல்லாத்தையும் நீங்கள் செய்கிறீங்களா? அன்பே சாயில கொடுக்கக்கூடிய எல்லா ஆடியோஸையும் நீங்கள் பார்க்குறீங்களா? சாய் பிரார்த்தனை கலந்துக்கிறீங்களா? வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் கேட்குறீங்களா? சாய் ஒன்னே ஸ்டேட்னு தினமும் வருது, அதில் கவனத்தை வைக்கிறீங்களா? ஸோ வச்சு பாருங்க, உங்கள் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் குறையும். இது ஒரு சாய்ராம் தான் சொல்லியிருந்தாங்க, அவங்க சொன்னதோடைய வேர்ட்ஸ் தான் இது. ஸோ நான் ரொம்ப ரொம்ப stress இல் இருந்தேன். ஆனால் ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் ஸ்டேட்டஸில் வேறு ஏதாவது வருமா வருமானு பார்க்கும்போது வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் இப்போல்லாம் பன்னெண்டு மணிக்கு அதை கேட்டுட்டு தான் தூங்குறேன் அப்படின்னு. எல்லாருக்கும் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, பதினோரு மணிக்குள்ளே மேக்ஸிமம் தூங்க சொல்கிறோம் நம்ம, லெவன் மேக்ஸிமம். ஸோ டுவெல்க்கு ஏன் நம்ம பப்ளிஷ் பண்ணுறோம் அப்படின்னா, அதர் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களுக்கு டைமிங் இஷ்யூ ஆகிறதால முடிஞ்ச அளவுக்கு அடுத்த நாளைக்கு முதல் நொடியாக அதை கொடுக்கணும்னு நம்ம பண்ணுறோம். ஸோ உள்ளூரில் இருக்கிறவங்க காலையில் கேளுங்க, இதுக்காக நேரத்தை கெடுத்துக்க வேண்டாம். நாலு மணிக்கு தான் நீங்கள் கேட்கணுன்றது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் பன்னெண்டு மணிக்கு பப்ளிஷ் பண்ணுறதுக்கு இந்தியாவில் இருக்கிறவங்களுக்காக இல்லை, வேறு கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்காகத்தான் பன்னெண்டு மணிக்கு பப்ளிஷ் பண்ணுறோம். ஏன்னா சில பேர் வந்து யூஎஸில் இருக்காங்க, அவங்க நாலு மணினா இன்றைக்கி ஈவினிங் நாலு மணி ஆகுது. அதனால் ஓரளவுக்கு அவங்களுக்கும் மேட்ச் பண்ணணுன்றதுக்காக தான் நாம் அது மாதிரி செய்கிறோமே தவிர வேறு எதுக்கும் இல்லை. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னென்னா, எல்லா சேனல்ஸையும் நீங்கள் நான் கேட்கும்போது மைண்டு என்னமோ ஒரு பெரிய பாரத்தை சுமந்துச்சு, ஆனால் இப்போ மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு நல்ல விஷயங்களை சேகரிக்கும் போது கெட்ட விஷயங்கள் உங்களை விட்டு ஓடுது. ஸோ எதிர்மறை எண்ணங்கள் ஒரு மனுஷனை அழிக்கக்கூடியது நம்ம சொல்லியிருக்கோம். அப்போது என்ன தேவைப்படுதோ அது உங்களுக்கு கிடைக்குதா? சந்தோஷம். கடவுள் உண்மையிலே சொல்கிறேனே, இந்த மொத்த நாலு சேனலில் வர்றதையும் கடவுள் ஆசீர்வதிச்சிருக்கார். அந்த ஆசீர்வாதம் தான் இவ்வளோ பெரிய விஷயங்கள். ஸோ பிரார்த்தனை எவ்வளவு பெரிய ஒரு இம்பார்ட்டண்டாக போயிட்டு இருக்குது பாருங்க. சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல தினமும் பத்து மணிக்கு ஹார்ட்டில் அந்த ஹோல் இருக்குது, பிரச்சனை ஆகும்னு சொல்லி இசிஜி எடுத்து பார்க்கும்போது ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லும்போது அந்த குடும்பம் எவ்வளவு சந்தோஷத்தில் இருந்திருப்பாங்க. இல்லை நினச்சி பார்க்கறதுக்கு அவ்வளோ பெரிய பயங்கர மிராக்கள். எஸ், நேற்று கூட ஒரு மிராக்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப வருஷமாக யூரின் எப்போ போகிறதுனே தெரியாத ஒரு ரொம்ப என்னோட பையன் கொஞ்சம் இது பண்ணுங்கன்னு. ஸோ அவங்களுக்கு அது ரொம்ப ஆச்ச ஆச்சரியமாக இருக்குது எல்லா விஷயங்களும். எதுக்கு தெரியுமா? உங்களுடைய மனது அவ்வளவு சுத்தமாக இருந்து, ஒரு அல்லா பாட்டு இருக்கு, இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை அப்படின்னு. அப்போ நல்ல மனுஷங்க கடவுள்கிட்ட கையேந்துனா கடவுள் கொடுக்கிறார். அந்த நல்ல மனுஷனா நீங்க இருக்கீங்கன்னும் போது எல்லா பிரார்த்தனையும் நூற்றுக்கு நூறு பாசுங்க. ஸோ ஒரு மெடிக்கல் மிராக்கள் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ நடக்க முடியாத அதிசயத்தையும் நடத்தி வைப்பார். நடக்கவே முடியாதுன்னு சொன்னதையும் நடத்தி வச்சிருக்காரா இல்லையா? குழந்தையே பிறகாதுப்பா அப்படின்னு சொன்ன ஜோதிடர் ஒரே ஒரு மாம்பழத்துக்கும் குழந்தை பிறகிறதுக்கு என்ன சம்பந்தம்? எதை ஆசீர்வதிச்சு கொடுத்தாலும் அதனுடைய பலன் இருக்குது. ஸோ அது மாம்பழமே கருவா மாறுது. கருவா மாறி நாலு குழந்தைங்களை பெற்று எடுத்தாங்கன்னா எவ்வளோ பெரிய மிராக்கள். எஸ், அப்போ அந்த மனசு தான் உங்க மனசு. உங்களை யாராவது நாமம் போடணும், மொட்டை அடித்து சந்தனம் பூசணும் நினைச்சா கூட, அப்படி போட்டால் கூட அது நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. ஐயோ சாய்ராம் ஏமாந்துட்டேனே. எஸ், ஏமாந்தது நல்லது. ஏமாந்தது ஒரு கண்டத்தை தாண்டினது போல. ஒருவேளை நீங்கள் ஏமாறலைன்னா இன்னும் மோசமான பாதிப்புகள் வந்திருக்கும். ஸோ ஏமாந்தது நல்லது. இப்போ தெரியாது, அடுத்த ஒரு பல வருஷத்துக்கு அப்புறம் தெரியும், நல்ல வேளை ஏமாந்த அப்படின்னு. எஸ், நிறைய பேரோட வாழ்க்கையும் அப்படிதான். நிறைய ஏமாந்துட்டேங்க. இப்போ வலிக்கும், இப்போ வலிக்கும். ஆனால் இந்த வலி வேற ஒரு வழியை கொடுக்கறதுக்காகன்னு அந்த வழியில போகும்போது தான் தெரியும். அந்த வழியில சும்மா போனால் தெரிஞ்சிருமா? சந்தோஷத்தோட ஆனந்தத்தோட போகும்போது தான் தெரியும். அதே மாதிரி பணத்தை ஒரு தடவை கொடுத்து ஏமாந்துட்டீங்களா, பிரச்சனையே இல்லை. உங்கள் கண்டங்கள் அடுத்தடுத்த கண்டத்துக்கு எனக்கு ஜம்ப் ஆறீங்கன்னு அர்த்தம். மொத்தம் ஏழு துன்பம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு துன்பத்தை கடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஏழு வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ஒன்பது வருஷம். அப்போது ஒரே கண்டத்தை ஒரே வருஷம் தாண்டிட்டா சிறப்பு தானே. அப்போ ஏழு வருஷத்தை ஏழு த துன்பத்தை கடக்கிறதுக்கு நாற்பத்தொம்போது வருஷம். ஆனால் இப்போ கடவுள் என்ன தெரியுமா சொல்கிறாரு?
ஏழு துன்பத்தை கடக்க ஏழு வருஷம் ஓகேவா சம்மதமான்னு கேட்குறார். நீங்கள் சம்மதம் சொல்லுவீங்களா? இல்லை இல்லைப்பா நாற்பத்தொம்பது வருஷம் கழிச்சு நான் வந்து தாண்டிக்கணும்னு சொல்லுவீங்களா? ஏன்னா நாற்பத்தொம்பது ஆகும், நாற்பத்தொம்பது வருஷம் ஆகும்போது இப்போ உங்களுக்கு ஏஜ் வந்து ஒரு தேர்ட்டியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. Thirty plus forty forty nine எவ்வளோ எவ்வளோ ஆச்சு? Thirt thirty plus forty nine seventy nine. So இந்த ஜென்மா முடிஞ்சிடும். கரெக்டு தானே? அப்போது கடவுள் சீக்கிரமாக அந்த கண்டத்தை தாண்டணும்னு சொல்கிறதால தான் இது மாதிரி சில மக்களை வரவழைச்சு அந்த கண்டத்தை தாண்ட ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மக்கள் என்னவோ நம்மளை ஏமாற்றி, நான்லாம் எப்படி தெரியுமா, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அவனை ஏமாத்தணும் தெரியுமா? எஸ், இப்போ இவன் ஜெயிச்சிருக்கான் அதனால சொல்கிறான். ஆனால் இவன் எப்படி கண்ணை மூடி கண்ணை சாரி கண்ணை மூடி கண்ணை திறந்த உடனே ஏமாற்றி சந்தோஷமாக வாழ்றானோ, அதே மாதிரி கண்ணை மூடி கண்ணை திறந்தது உடனே துன்பத்தையும் இவன் அனுபவிப்பான். அதுவும் அந்த கூத்தும் இங்கே அரங்கேறும். அதனால் இப்போ ஜெயிக்கிறவன் ஐயோ ஜெயிச்சிட்டானே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அவன் ஜெயிக்கல. உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவன் ஜெயிச்சான். உங்களை ஜெயிக்க வச்சதுக்கப்புறம் அவன் தோத்துருவான். ஒன்றே ஒன்று தாங்க, உங்கள் கண்ணில் கண்ணீர் வர வரைக்கும் அவன் ஹாப்பியாக இருப்பான். நீங்கள் ஹாப்பியாக இருக்கும்போது அவனுக்கு கண்ணில் கண்ணீர் மட்டும் வராது, ஆறா கொட்டும். அப்போ ஆறாத துன்பம் அவனுக்கு வந்து சேரும். இது நான் அனுபவிச்சிருக்கேன், நிறைய பேருக்கு அனுபவிச்சிருக்கோம். அப்போ நம்ம கர்மா முடிகிற வரைக்கும் நமக்கு கண்ணில் கண்ணீர் வரும். அப்போ நம்ம கர்மா ஒருத்தன் ஏமாத்துறது மூலமாக அவன் அதை எடுத்துக்கிட்டான் அப்படின்னும் போது அந்த கண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி நம்ம முகத்தில் சிரிப்பு வரும். அப்போ எவன் நம்மளை ஏமாத்தினானோ அவன் அதோ கதி தான். அவனுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணி ஆகணும். ஐயோ பாவம், நான் நிறைய பேருக்கு பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். எதிர்த்தவங்க நிறைய பேர் சத்தியமாக யாரையும் பழி வாங்கணுன்ற தாட்லாம் இல்லை. ஆனால் ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கை முறையும் எப்படி மோசமாக போகுது அப்படின்னு காதில் வந்து கேட்கும்போது கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணாத நாளே கிடையாது. இது உங்கள் மேலே சத்தியம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.